இந்த திருட்டை இப்ப நீ பெருசா பண்ணிட்டு இருக்க. அவரோட கால் தூசிக்கு வர முடியுமா உன்னால? அவர் முன்னாடி ஒன்னு நடு ரோட்ல வச்சு நான் செருப்பால அடி.
இன்றைக்கான எபிசோடில் மீனா ஷெட்டுக்கு போய் செல்வத்திட்ட எல்லா உண்மையும் விசாரிக்கிறாங்க. அப்போ செல்வா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து அவன் காரை ஊற்றன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அவன் ஏன் புருஷனே காலில் விழுக சொல்லுவான்னு சொல்லிட்டு கோவமா மீனா வந்து சிட்டியை பார்க்க போகிறாங்க. ஏ சிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் அவர் காலில் விழுக சொல்லுவ, அவர் தான் எல்லாரும் முன்னாடி என்னை அடிச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பண்ண வேலைக்கே அடிக்காமல் என்ன பண்ணுவ, நீ ஃபஸ்ட்டு சின்ன திட்டா பண்ணிட்டு இருக்க, இப்போ எல்லாம் பெரிய திட்டா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன அவரை பற்றி முழுசாக தெரில, அவர்கிட்ட அடி வாங்கின ஒருத்தன் மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படியே அடங்கி உட்காந்துருக்கான். நீலாம் அவர் கால் தூசி கூட சமக மாட்டேன். இன்னொரு டைம் அவர்கிட்ட நீ பிரச்சனை பண்ணனா அவரை அடிக்கிறதுல இல்லையா நான் உன்னை வந்து நடு ரோட்டில் வச்சு செருப்பால் அடிப்பேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் வந்து இந்த பசங்க வந்து என்னக்கா இப்படி பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவளை அவன் புருஷன் கூட கண்டிப்பாக வாழக்கூடாது, ஏன்னா எனக்கு பிரச்சனை வந்தால் வந்து சத்யா வந்து இவங்க அப்பா கூட இவங்க அக்கா பக்கம் தான் சாவான், சரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கு. இனிமேல் என்ன நடக்கணும் தான் நான் முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மனோஜோட ஃப்ரெண்டு மனோஜ்ட்ட வந்து காசு வாங்கி வந்து தரலன்ற விஷயத்த ரோஹிணிட்ட சொல்ல வராரு. அடுத்து சீதாவும் மீனாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் சி மீனா வந்து வீட்டில் உண்மையை சொல்கிறாங்க. அண்ணாமலை அதுக்கு அவள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதில் காரணம்லாம் பண்ண மாட்டான்னு தெரியும், நான் நம்பினது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.